கண்மணி, அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே என அன்பை வாரி இறைத்த காதல் கணவனுக்கு ஒரே மாதத்தில் டாட்டா காட்டிவிட்டு பக்கத்து வீட்டுக்காரனுடன் சிட்டாய் பறந்து போன கண்மணி இவர்தான். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியைச் சேர்ந்த சிவகுமார் திருப்பூரில் உள்ள கேட்டரிங் நிறுவனத்தில் பணியாற்றி வந்தார். அப்போது உடன் பணியாற்றிய மேட்டுப்பாளையத்தைச் சேர்ந்த கண்மணியுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. முதலில் நட்பாக பேசி பழகிய இருவரும் நாளடைவில் காதலர்களாக மாறிவிட்டனர். இதனையடுத்து கண்மணியை தனது சொந்த ஊரான வாடிப்பட்டிக்கு அழைத்துச் சென்ற சிவகுமார் அங்கு பெற்றோர் மற்றும் உறவினர்கள் முன்னிலையில் கண்மணியின் கழுத்தில் மூன்று முடிச்சு போட்டு திருமணம் செய்து கொண்டார். கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு திருமணம் நடைபெற்ற நிலையில் கல்யாணம் முடிந்த கையோடு இருவரும் கோவை மாவட்டம் சூலூர் அருகே கண்ணம்பாளையத்தில் உள்ள பஞ்சாலையில் வேலைக்குச் சென்றனர். ஆலையில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு அதன் நிர்வாகம் சார்பில் குடியிருப்புகள் கட்டி கொடுக்கப்பட்ட நிலையில் அதில் ஒரு வீட்டில் சிவகுமாரும் கண்மணியும் குடித்தனம் நடத்தி வந்தனர். இந்த நிலையில் கண்மணி தனக்கு சொந்தமான தங்க நகைகளை மேட்டுப்பாளையத்தில் உள்ள அடகு கடையில் அடமானம் வைத்திருப்பதாகவும் அதனை மீட்பதற்கு பன்னிரண்டாயிரம் ரூபாய் தேவைப்படுவதாகவும் கணவர் சிவகுமாரிடம் கூறினாராம். தனது ஆசை மனைவியின் நகைகளை மீட்பதற்காக பனிரெண்டாயிரம் ரூபாயை படக்கென எடுத்து நீட்டியுள்ளார் சிவகுமார். அது மட்டுமின்றி காதல் மனைவியை தானே அழைத்துச் சென்று பத்திரமாக பஸ்ஸில் ஏற்றி ஊருக்கு அனுப்பியுள்ளார். ஆனால் இரண்டு நாளாகியும் கண்மணி வீடு திரும்பாததால் சந்தேகமடைந்த சிவகுமார் கண்மணியின் பெற்றோர் வீடு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தேடியும் அவரை காணவில்லை. காதல் மனைவியை காணாததால் திக்கற்று போய் நின்ற சிவகுமாருக்கு மேலும் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. கண்மணியை தேடி அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருந்த போது பக்கத்து வீட்டில் வசித்து வந்தவரும் பஞ்சாலையில் உடன் பணியாற்றியவருமான தினேஷும் காணாமல் போனது சிவகுமாருக்கு தெரிய வந்தது. தினேஷுக்கு ஏற்கனவே திருமணமாகி ஆறு மாத கைக்குழந்தையும் உள்ள நிலையில் அவரும் மாயமாகிவிட்டார். கண்மணியை காணவில்லை என அவரது கணவர் சிவகுமாரும் தினேஷை காணவில்லை என அவரது மனைவியும் சூலூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். கூட்டி கழித்து கணக்கு பார்த்தபோது இருவரும் சேர்ந்து மாயமாகியிருப்பார்களோ என சிவகுமாருக்கு சந்தேகம் எழுந்தது. அந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்தும் விதமாக காணாமல் போன இருவரது செல்போன் சிக்னலும் ஒரே இடத்தில் இருப்பது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. பஞ்சாலையில் வேலை செய்தபோது பஞ்சும் நெருப்பும் ஒன்றோடு ஒன்று பற்றி கொண்டது அப்போதுதான் சிவகுமாருக்கு புரிந்தது. கணவனை நிர்கதியாய் விட்டுச் சென்ற கண்மணியையும் மனைவி மற்றும் கைக்குழந்தையை தவிக்க விட்டுச் சென்ற தினேஷையும் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.